நரேனைக் காண குருதேவரின் ஏக்கம். நரேந்திரர் தக்ஷிணேஸ்வரத்திற்கு வருவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டால் ஸ்ரீ ராமகிருஷ்ணரால் அந்த பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாது. நரேந்திரனை காணவில்லை என்றால் ஒரு பசு தன் கன்றை தேடுவது போல அவர் தவித்துப் போவார். பல நேரங்களில் நரேந்திரனை தேடி அவரே கல்கத்தாவிற்கு ஓடிச் செல்வார். ஒருமுறை நரேந்திரனை பார்ப்பதற்காக ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பிரம்ம சமாஜ கூட்டத்திற்குச் சென்றார். அங்கே நரேந்திரர் மற்றவர்களுடன் சேர்ந்து பஜனை பாடிக்கொண்டிருந்தார். நரேந்திரனை பார்த்த மாத்திரத்திலேயே ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பரவசமடைந்து தன்னை மறந்து சமாதி நிலைக்கு சென்றார். அந்த இடமே பெரும் கூட்டத்தால் நிறைந்திருந்தது. ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் இந்த விசித்திரமான நிலையை பார்த்த மக்கள் அவரை சுற்றி மொய்த்தனர். இதனால் அங்கே பெரும் குழப்பமும் நெரிசலும் ஏற்பட்டது. இதை கவனித்த நரேந்திரர் தனது குருவுக்கு அங்கே ஏற்பட்ட அசௌகரியத்தையும் அவமானத்தையும் கண்டு மிகவும் வேதனைப்பட்டார். கூட்டத்திலிருந்து அவரை அப்புறப்படுத்தி தனியாக அழைத்துச் சென்ற நரேந்திரர், ஐயா, நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள்? எதற்காக என்னை தேடி இவ்வளவு தூரம் வரவேண்டும்? உங்கள் செயலால் இங்கே எவ்வளவு பெரிய குழப்பம் ஏற்பட்டுவிட்டது பார்த்தீர்களா என்று சற்று கடிந்து கொண்டார். ஆனால் ஸ்ரீ ராமகிருஷ்ணரோ ஒரு குழந்தையின் தூய்மையுடன், என்ன செய்வேன் நரேன், உன்னை பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லையே, அதனால்தான் வந்தேன் என்று பதிலளித்தார். நரேந்திரர் மீதிருந்த அளவற்ற அன்பினால் குருதேவர் தமக்கு நேர்ந்த அவமானத்தை கூட பொருட்படுத்தவில்லை என்பதை இந்த சம்பவம் உணர்த்துகிறது.